இந்த ஊடகம் என்ற பொது வழிகளே வந்து இந்த நிறுவனத்திலே பணத்திலே நாங்கள் இந்த பணத்தை இழந்திருக்கிறோம் அதனால் தான் இன்று இந்த பொதுவழியிலே வந்திருக்கிறோம் ஒரு பெரும் அநீதி ஏற்பட்டிருக்கிறது இதற்கு நமக்கு மேன்மதங்கிய அவர்கள் இதிலே தலையிட்டு நமக்கான ஒரு நீதியை திட்டித்தர வேண்டும் என்று தான் நாங்கள் மிகவும் வினயமாக கோரிக்கை வைக்கின்றோம் ஏனென்றால் இந்த லஃபினான்ஸ் நிறுவனம் என்பது ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் இது கேபினட் அப்ரூவல் மூலமாகத்தான் இந்த கம்பெனி வந்து மீள உருவாக்கப்பட்டது மீள இது நடைமுறைப்படுத்துவதற்கான செயற்படுத்துறை கொண்டிருந்தது அன்றிலிருந்து இந்த லியான்ஸ் நிறுவனத்தினை மத்திய வங்கியினரின் அவர்களின் கண்காணிப்பிலே தான் இந்த நிறுவனம் இயங்கியது ஏனென்றால் இந்த லெஃபினான்ஸ் நிறுவனத்தினது போர்ட் ஆஃப் டிராக்டர்ஸை மத்திய வங்கியினர் இரண்டு மூன்று தடவைகளுக்கு மேலாக நியமித்திருக்கிறார்கள் அதுவும் நேர்முக தேர்வு வைத்து இன்டர்வியூ வைத்துத்தான் அவர்கள் அந்த போர்ட் ப்ரொடக்டர்ஸை அப்போயின்ட் பண்ணியிருந்தார்கள் அவ்வாறிருக்கையிலேயே அவர்கள் திறமையில்லாத ஒரு போர்ட் ப்ரொடக்டர்ஸை அப்போயின் பண்ணி இந்த நிதி நிறுவனத்தினை நஷ்டத்துக்குள்ளே பிளப் பண்ணி இந்த பணத்தினை இழப்பீடு செய்திருந்தால் பணத்தினை இழந்திருந்தால் அவருக்கு வெறும் அப்பாவி வைப்பாளர்களாகிய நாங்கள் எவ்வாறு பொறுப்பேற்க முடியும் நாங்கள் எங்கேயோ இடத்திலே இருக்கிற ஒரு இந்த நிர்வாகம் சார்ந்த படங்கள் இதிலுமே சம்பந்தப்படாத ஒரு டிபோசிட் எமது பணத்தினை வாங்கிவிட்டு இன்று அவர்கள் லிக்யூடேஷன் செய்வதற்கான ஒரு அனுமதியினைத்தான் மத்திய வங்கியினர் பெற்றிருக்கிறார்கள் அதாவது இந்த நிதி நிறுவனத்திலே நடந்த இந்த பணக்கொடுக்கல் வாங்கலிலே அதாவது இந்த பணக்கொட்கள் வாகிலே இழப்பினை சந்தித்த டிபாசிட்டர்ஸுக்கான ஒரு நீதியை பெறுவதற்கு அதனை விடுத்து அவர்களுக்கு எதிராக உண்மையிலேயே இந்த நிதி நிறுவனத்துக்கு எதிராக ஒரு ஒரு விசாரணை கமிஷனை மத்திய வங்கியிடம் நியமித்து இருக்க அவ்வாறு செய்யாமல் அவர்கள் இந்த நிதி நிறுவனத்தினை சொத்துக்களை விட்டு இந்த நிறுவனத்தினை இல்லாமல் ஆக்குவது அதாவது தெரியும் வெறுமை நாக்குவதில் என்பது அந்த அர்த்தம் அவ்வாறு அதை இந்த கம்பெனியை இல்லாமல் பண்ணுவதற்காகத்தான் அவர்கள் அனுமதியை பெற்றிருக்கிறார்கள் நீதிமன்றத்திலே இது வெவ்வகையிலேயே ஒரு நியாயமான செயற்பாடு இதற்கு நாங்கள் மாண்புமிகு அவர்களை இதிலே அவசரமாக தலையிடுமாறு மிகவும் தார்ணையுடன் கேட்டுக்கொள்கிறோம் ஏனென்றால் உங்களுக்கு தெரிவிப்பது லஞ்சம் எதுவுமே அப்படி எதுவுமே இல்லாத ஒரு தூய்மையான அரசாங்கத்தை நிலைநாட்டுவதற்காக என்றுதான் மக்கள் ஆணையை கூறி மிகவும் பெரும் ஒரு மக்கள் ஆணையுடன் ஆட்சி அமைத்திருக்கின்ற இந்த அரசாங்கம் என்பதால் நாங்கள் மாண்பிக ஜனாதிபதி திரு எமது அன்பகுமார் நாயக்க அவர்களிடம் மிகவும் வினையாக கேட்டுக்கொள்வது நமக்கான ஒரு நீதியை பெற்றுத்தார்கள் நாங்கள் இன்னொருவரின் பணத்தை கேட்கவில்லை அல்லது இந்த நீதிக்கு புறமான இந்த விடயத்தையுமே கேட்கவில்லை உங்களுக்கு தெரியும் இதே இதே நிலைமையில இருந்த ஒரு கண்டிஜ் பினான்ஸ் என்கிற இன்னொரு நிதி நிறுவனத்தினை மத்திய வங்கியினர் அந்த நிதி நிறுவனத்திலே பணத்தினை வைப்பிட்ட டிபாசிட்டர்ஸுக்கான பணத்தையும் அவர்களுக்கான வட்டி பணத்தினையும் சேர்த்து கொடுக்கும்படி இதே மத்திய வங்கியினர் கூறியிருக்கிறார்கள் அப்படி இருக்கும்போது ஏன் இந்த தேவனியார்ஸ் நிறுவனத்திலே வைப்பிலிட்ட வைப்பாளர்களுக்கு மட்டும் ஏன் அப்படியான ஒரு வஞ்சனையான செயற்பாடு செய்ய வேண்டும் ஏதோ ஒரு கட்டத்திலேயே அந்த இந்த தேர்ஜினியார்ஸ் நிறுவனம் ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு மத்திய வங்கியினரின் அந்த அனுமதி பெற்று திருப்பி முதல செயல்பட துவங்கும் போது அடுத்த ஆண்டு இந்த இந்த நிதி நிறுவனம் ஆயிரத்தி நூற்றி முப்பத்தாறு மில்லியன் ரூபாய் லாபமாக பெற்றிருப்பதாக நாங்கள் அறிகிறோம் அவ்வாறு நாளிலே இன்னொரு நாட்டிலிருந்து வந்து யாரும் கொண்டு செல்லவில்லை வெதுவெதுவாக தான் இந்த நஷ்டம் ஏற்பட்டு அப்படி ஏதோ ஒரு கட்டத்திலே அந்த கொடுக்க வேண்டிய காசு அதாவது டிபாசிட் கொடுக்க வேண்டிய காசும் இந்த நிதி நிறுவனத்தின் சொத்துகள் அல்லது அவர்களிடம் இருக்கின்ற காசும் ஏதோ ஒரு கட்டத்திலே சமப்பட்டு இருக்கும் அப்ப அந்த நேரத்திலே இவர்கள் இந்த நிதி நிறுவனத்தினை இட்பாட்டி இருந்திருந்தால் பின்னாலே வந்திருக்க வேண்டிய டிபாசிட் யாருமே இதில் காசு போட்டுக்களை சந்தித்திருக்க வேண்டிய அவசியம் இல்லை அப்ப இது யார் செய்திருக்க வேண்டிய வேலை மத்திய வங்கியிலே இருக்கிற செய்திருக்க வேண்டும் அவர்கள் அவர்கள் அந்த விஷயத்தை செய்ய தவறே உள்ளார்கள் அப்ப ஆகவே இப்ப இது வெளிப்படையாக தெரிகின்ற விஷயம் இதிலே மக்களால் தெரிவு செய்யப்பட்ட இந்த ஜனநாயகத்துக்கு தலைமை ஆங்குகின்ற இந்த நாட்டுக்கு தலைமையக ஆங்குகின்ற திரு அஹ் மாண்புக்கு ஜனாதிபதி அவர்களிடம் நாங்கள் தயவு செய்து நாங்கள் மிகவும் விநியமாக கேட்டுக்கொள்கிறோம் நீதி நீதியாரங்கள் இப்படி நீங்கள் ஒரு என்ன அதுவும் ஜனாதிபதிக்கு வந்து நிறைவேற்ற அதிகாரம் இருக்கிறது நினைத்தால் நாளைக்கே ஒரு கேபினட் பேப்பரை போட்டு நிதியமைச்சரையும் கூப்பிட்டு நிதியமைச்சரையும் கூப்பிட்டு நிதி பிரதியமைச்சரையும் கூப்பிட்டு அவர் வந்து ஒரு என்ன உமக்கான ஒரு நீதியை கட்டாயமாக பெற்றுத்தரலாம் நாங்கள் அதைத்தானும் கேட்டுக்கொள்கிறோம் பட் இந்த நிதி நிறுவனத்தினர் வந்து பூட்டுவதற்கு பன்னெண்டு நாட்களுக்கு முன்னதாக ஒரு மாதம் ஸ்பெஷல் ப்ரோமோஷன் என்று சொல்லி செய்து ஆயுத மில்லியன் பணம் வந்து ஸ்பெஷல் ப்ரோமோஷன் மூலமாக பெற வேண்டும் என்று சொல்லி அவர்கள் இருந்தாலும் தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு மில்லியனுக்கு அன்னளவான பணத்தினை சேகரித்துள்ளார்கள் என்று நாங்கள் அறிகிறோம் அறுபடியாக இது சம்பந்தமான ஒரு விசாரணை கமிஷனை தயவு செய்து ஜனாதிபதியர்கள் போட வேண்டும் நாங்கள் இதிலே தான் நாங்கள் முழுப்படியாக நம்பியிருக்கிறோம் என்றால் அவரிடம்தான் நிறைவேற்ற அதிகாரம் இருக்கிறது அவர் அவர் இப்போ அவருடைய மனிதாமான ரீதியிலே அணுக முடியும் என்றால் ஆறாயிரத்தி ஐநூறு டிபாசிட்டர் முழுவதும் இருக்கிறோம் வேறுத்தாலி அல்லது பன்னிராயிரம் மில்லியனுக்கு அனுள்ளவான பணம் இந்த பணம் கொடுக்க வேண்டிய பணங்கள் இருக்கின்றன இப்போது இந்த லிக்யூடேஷன் ப்ரோசஸ்க்குள்ளே போனால் இந்த டிபாசிட்டர்ஸுக்கு கடைசியாகத்தான் அந்த பணங்கள் கொடுப்பதற்கான எண்மை இருப்பதாக சட்டத்திலே குறிப்பிடப்பட்டிருக்கிறதாக அவர் சொல்லிருக்கிறார்கள் எங்களுக்கு வந்து கம்பெனிகளோ தெரியாது நாங்கள் சட்டத்தரணிகள் அல்ல நாங்கள் வறுமையாக எங்கே ஒரு மூலையில் இருக்கின்ற ஒரு டிபாசிட்டர் இது வந்து இதை முழுப்படியே கண்காணித்திருக்க வேண்டிய முழு மத்திய வங்கியிலே இருக்கின்ற நொன் பேங்கிங் ஃபினான்ஷியல் ஃபினான்சியல் லினை சேர்ந்த அதிகாரிகளுக்கு தான் அவர்களுக்கு தான் இதை உண்மையாக கண்காணித்து நமது டிபாசிட்டர்ஸை பாதுகாத்திருக்க வேண்டிய அவர்கள் இந்த கம்பெனிக்கு எதிராக ஒரு ஒரு விசாரணை கமிஷனை வைத்திருந்தால் வைக்க வேண்டும் அப்படி அவர்கள் செய்யாமல் நேரடியாக நீதிமன்றத்துக்கு சென்று இதை இந்த கம்பெனியை வரிதாக்குவதற்கான அனுமதியை பென்ஷன் தரும்படி கேட்டு பெற்றிருக்கிறார்கள் இப்போது அடுத்த இன்னொரு சோக சம்பவம் என்று சொன்னால் இந்த ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு இந்த கம்பெனியின் இந்த அசெட்ஸ வலியூ அதாவது இந்த சொத்துக்கள் இந்த பெருமதியை விட்யேஷன் விற்கப்படும் போது சொத்துகள் வந்து மிகவும் குறைந்த விலைகளிலே விற்பட்டு கொண்டிருக்கிறது அப்படி நாங்கள் அறிகிறோம் அதில் எந்த விதமான பிழையும் நான் அன்னைக்கே நான் கேள்விப்படை நாங்காலே சிங்கள மொழி பேசுகின்ற எமது போன்ற வாய்ப்பாளர்கள் சொன்னார்கள் இந்த ஹைபாக் ஓனர்களே நானூற்றி மில்லியன் பெருமதி என்று சொல்லி ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு போட்டிருந்த அந்த அந்த வலுவேஷன் குறிப்பிடப்பட்டிருந்த அந்த காணியம் கட்டிடமும் தற்போது முன்னூற்றி எழுபத்தி ஐந்து மில்லியன் ரூபாய்க்கு விற்கப்பட்டிருக்கிறது அதே போன்று மொரட்டோ மொரோட்டோ பிரான் அமைந்திருந்த காணியம் கட்டிடமும் ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு அது இருநூறு மில்லியன் என்று விலை பொறுமதி குடிக்கப்பட்டிருந்தது ஆனால் விட்டவனம் நூற்றி இருபது மில்லியன் அப்ப ஆறு வருஷம் களிய விட்டு எவ்வாறு அந்த காணியின் பெறுமதி குறையும் இதுல பல வகையிலேயுமே இப்ப அவர்கள் குறைத்துவிப்பதால் காசு இல்லாமல் போக போறது நாங்கள் தயவு செய்து ஜனாதிபதி நிச்சயம் நிதியமைச்சர் என்ற ரீதியிலே நாங்கள் அவரை மிகவும் பிரியமாக கேட்டுக்கொண்டோம் இதை தலையிட வேண்டும் சொல்லி அடுத்தது விஷயம் நீங்கள் பார்க்க அந்த ஒரு மாதமாக நடந்த அந்த ஸ்பெஷல் ப்ரொமோஷனிலே அந்த கூட்டுவதற்கு பன்னெண்டு நாட்களுக்கு முன் நடந்த அந்த ஸ்பெஷல் ப்ரோமோஷன்லேயே ஏன் மத்திய வங்கினர் ஒரு மாதமாக இந்த கம்பெனியை கவனிக்க முடியாது இப்படி எப்போ எப்படியோ மத்திய வங்கியினருக்கு கரெக்டாக தெரிஞ்சிருக்கு இந்த கம்பெனி வந்து தாங்களும் பத்து பன்னெண்டு நாளிலே கூட்ட போகிறோம் பண்ணுறது அதே கேஷ் ட்ரான்சாக்ஷன் எல்லாத்தையும் வந்து நீ பாட்டை சொல்லி பிப்ரவரி மாதம் பன்னெண்டாம் தேதி ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் வந்து கூடி இருக்கிறார்கள் அப்போ அவர்கள் என்னென்று அந்த ஒரு மாதம் வந்து அந்த ப்ரமோஷனை இப்படி பொதுமக்களிடம் இருந்து பணத்தை வசூலிப்பதற்கு எப்படி ஒரு அதிலே எப்படி நியாயப்பாடில் இருக்க முடியும் அப்போ அவை மக்களிடம் பணத்தை பெற்றுவிட்டு எப்படி அவர்கள் புடிப்போட்டு போக முடியும் மற்றது இப்போ நாங்கள் வந்து எந்த ஒரு விரோதமான விஷயத்தையோ அல்லது இலங்கையின் நீதித்துறையை அவமதிச்சோ இதுவும் நாங்கள் நாங்கள் என்றும் நீதித்துறைக்கு தலைவணங்குகிறோம் ஆனால் இதிலே அரசியல் செயற்பாடுகள் அதாவது கடந்த கால அரசாங்கங்களின் அரசியல் தலையீடுகள் சூழ்ச்சிகள் வந்து நாங்கள் மிகவும் வலுவாக அறிவுறுகிறோம் அதனால்தான் நாங்கள் ஜனாதிபதி அவர்கள் இந்த இந்த பணவிழப்புக்கு ஆக ஒரு ஒரு விசாரணை விஷயம் போட்டு அதில் எல்லாம் பேரும் எல்லாம் பேருந்தான இதில் எப்படி இந்த அதாவது லாபத்தோடு இயங்கின ஒரு நிதி நிறுவனம் அது வந்து இன்று நஷ்டமாக இயங்கி தன்னுடைய வாய்ப்பாளர்களுக்கு பணத்தை மீள கொடுக்க முடியாத ஒரு கட்டம் வந்திருக்கிறது என்றால் அது எப்படி நடந்தது ஏதோ ஒரு கட்டத்திலே அந்த கொடுக்க வேண்டிய காசும் இவர்கள் வாங்கின காசும் இந்த கம்பெனி வைத்திருக்கின்ற காசும் சமப்பட்ட நேரத்தில் அந்த நேரம் இவர்கள் இதை நிறுத்தி இருந்தால் அதுக்கு பிற்பட்டு வந்திருந்த வாய்ப்பாளர்கள் யாருமே பணத்தை வைப்பில் நடந்திருக்க வேண்டிய அவசியம் இல்லை இது நாங்கள் எதுவுமே நீதிக்குப் புறமான விஷயத்தை கேட்கவில்லை ஆனவடியால் தயவு செய்து அவர்கள் இதை தலையிட வேண்டும் என்றுதான் நாங்கள் மிகவும் அன்பாகவும் மிகவும் மதிப்புடனும் நம்பிக்கையுடனும் கேட்போம் ஏனென்றால் கிளீன் ஸ்ரீலங்காவிலே இந்த ஊழல் லஞ்சம் எதுவுமே இல்லாத ஒரு ஒரு முறையான நிர்வாகத்தை தான் நாங்களும் எதிர்பார்த்து இந்த அரசாங்கத்தினை ஆதரித்திருந்தோம் இந்த உலக பெருவாரியான மக்கள் இந்த அரசாங்கத்திற்கு வாக்களித்திருந்திருந்தார்கள் அதனால் நாங்கள் வினையமாக மீண்டும் கேட்டுக்கொள்வோம் என்று மிகவும் அன்பாகவும் மற்றது இந்த ஒரு ஜனநாயக நாட்டிலே உங்களுக்கு தெரியும் நான்காவது தூணினை ஊடகம் என்று சொல்வார்கள் அதனால்தான் நாங்கள் என்று உங்களிடம் பொதுவழிக்கு வந்து உமக்கான நீதியை திரும்பி உங்கள் மூலமாகவும் நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம் என்றால் நாங்கள் பணத்தில் இழந்து எதுவுமே இல்லாமல் இருக்கிற ஒரு விலகி இருக்கிறோம் நாங்கள் சட்டத்திறனிடம் முந்தி அந்த நேரம் அப்பீல் பண்ணுவதற்கு செல்வ இந்த இந்த கோட்ஸ் டிசிஷனுக்கு எதிராக அப்பீல் பண்ணுவதற்காக நாங்கள் செல்வதற்கு எங்களுக்கு பணம் இருக்கவில்லை என்றால் அந்த நேரம் சட்டத்திறனிகள் ஐம்பது லட்சம் ரூபா நாற்பது லட்சம் ரூபா என்று ஒரு பெருவாரியான தொகையினை கேட்டிருந்தார்கள் நாங்களோ ஒருமனை ஒரு அவ்வளவு எந்த ஒரு வசதியும் இல்லாத நாங்கள் அப்படி ஒரு பெருந்தொகை பணத்தினை நாங்கள் அப்படி கொடுக்குற வல்லவை எங்களிடம் இல்லை அதனால்தான் நாங்கள் ஜனாதிபதி வந்து அவர் ஒரு நிறைவேற்று அதிகாரம் உள்ளவர் என்ற ரீதியிலே அவர் இந்த நிதி பிரதி அமைச்சரையும் மத்திய வங்கி அதிகாரிகளையும் அடுத்தது நீதியமைச்சரையும் கூப்பிட்டு கதைத்து உமக்கான ஒரு சாதகமான பின்னணி இப்ப இந்த ஆறு எங்களுடைய வட்டி பணங்கள் எதுவுமே இல்லாமல் டிபோசிட் பண்ணி அந்த காசு வந்து அவரோட தான் இருக்கிறது அப்படியான மது அந்த டிபோசிட் அந்த காசையும் அதற்குரிய வட்டி பணத்தையும் உமக்கு தருமாறு நாங்கள் மிகவும் தாழ்மையாக கேட்டுக்கொள்வோம் யாழ்ப்பாணத்துல வந்து உண்மையிலேயே கிட்டத்தட்ட ஒரு ஒரு நூற்றி நாற்பதுக்கு மேற்பட்ட ஆக்கள் இருப்பதாக நாங்கள் அறிகிறோம் உண்மையான விஷயம் என்னென்னா எங்கெங்க முழு வீரத்தையும் வந்து எங்களுக்கு தெரியாத இந்த அந்த நிர்வாகத்தினர் வந்து எங்களுக்கு தருகிறார்கள் இல்லை தரவில்லை என்ன காரணம் சொல்லி சொன்னால் நாங்கள் அந்த தங்களது கம்பெனி டீட்டெயில தாங்கள் கொடுக்க மாட்டோம் என்ற ஒரு ஒரு சாட்டிலே சொல்லி அல்லது போனால் இந்த ஆறாயிரத்தி ஐநூறு டிபாசிட்டர்ஸ் இலங்கை முழுவதும் இருக்கிறார்கள் நாங்கள் இவ்வளவு பேர் ஒன்றாகி நாளைக்கு ஒரு ஐநூறு பேர் சேர்ந்து ஜனாதிபதி செயலத்துக்கு முன்னுக்கு போயிடும் என்று நீதி கேட்டால் நீதி கட்டணம் தரப்பட வேண்டும் ஏன்னா நாங்கள் பிள்ளையான விஷயம் எதையுமே கலைக்கவில்லை இப்ப உங்களுக்கு இந்த டிபாசிட்டர்ஸ் எங்கெங்க இருக்கிறார்கள் யார் யார் என்ற அந்த விவரங்கள் கொடுத்து நமக்கு தெரியாது அரசாங்க திணைக்களங்கள் அரசியல்வாதிகள் தாராளமாக செய்திருக்கிறோம் நாங்கள் கிட்டத்தட்ட இந்த புது அரட புது அரசாங்கம் பந்து கொடுத்தி இதிலே ஜனாதிபதி அவர்களுக்கு ஜனாதிபதியாளர்களுக்கு ஜனாதிபதி அவர்களுக்கு இரண்டு தனது பதிவு தபால் மூலமாக நாங்கள் நாங்கள் கழகம் போட்டிருந்தோம் மற்றது வேறு அவர்களுக்கு தெரிந்த என்பிபி உறுப்பினர்கள் கூடவும் நாங்கள் அந்த கடிதங்களை அனுப்பியிருந்தோம் ஆனால் அவை இவற்றுக்குமான எந்த விதமான ஒரு நடவடிக்கையோ அல்லது பதிலோ இல்லை அதை விட நமது பிரதம மந்திரி அம்மா அவர்களிடமும் நாங்கள் கடிதங்கள் அனுப்பியிருந்தோம் ரெண்டு தடவைகள் நான் பதிவு தவறு மூலம் நாங்கள் அனுப்பியிருந்தோம் அதற்கான ஒரு நடவடிக்கையும் இல்லை ஆனால் நான் பிறகு இன்னொரு அவரது செயலாளர்கள் மூலமாக நான் தொடர்பு கொள்ள முயற்சித்த போது நமக்கு அந்த ரிசீவ் யோ லெட்டர் என்று சொல்லி அவர் எஸ்எம்எஸ் ஒன்று மட்டும் வந்திருந்தேன் அது நான் மிகவும் பகிர பிரயத்தனப்பட்டு அவர்களிடம் கடிதம் போட்டு பதினெழு ரெண்டு

இது வந்து முன்னுக்கு அந்த ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு நான் நினைக்கிறேன் ஏதோ அரசியல் இதுகள் மூலமாக அவரின் அது எல்லா கம்பெனியுமே வந்து பூட்டப்பட்டு மிகவும் சொற்ப நிறுவனங்கள் தான் மீள திறக்கப்பட்டிருந்தது என்று நாங்கள் அறிகிறோம் அதுல இருந்த செலான் பேங்க் மற்ற இந்த கம்பெனியும் வந்து திருப்பி தரப்பட்டிருந்தது இது வந்து இது வந்து ஃபர்ஸ்ட் ஃபைனான்ஸ் கம்பெனியும் ஸ்ரீலங்கா த ஃபைனான்ஸ் கம்பெனி ஆயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதாம் ஆண்டு உருவாக்கப்பட்டது நீங்கள் இந்த இதுலேயே நீங்கள் பார்க்கலாம்

36% சிக்ஸ் ownership held by state banks and other leading institutions. லீடிங் இன்ஸ்டிடியூஷன்ஸ் முப்பத்தாறு வீதத்துக்கு மேற்பட்ட இந்த கம்பெனியின் பங்குகளை அரச வங்கிகள் வாங்கி இருக்க குடமப்படுத்தி இருக்கிறார்கள் பங்கு தான் இது இருக்குதுன்னு சொல்லி எல்லாம் சொல்லி தான் அவர்கள் டிஸ்ப்ளே டிஸ்பிளே பண்ணியிருந்தார்கள் அதை விட இன்னொரு விஷயம் வேணா கண்டா உங்களுக்கு தெரிய வேண்டிய அந்த கணக்குகள் எதுவுமே கடந்த பலிருடங்களாக நான் நினைக்கிறேன் இந்த பொதுமக்களை சென்றடையவில்லை இவர்கள் இப்ப நஷ்டத்திலே ஒரு கம்பெனி இயங்குதுன்னு சொன்னா நாங்கள் யாருமே கொண்டு போய் காசு போடுறதுக்கு வந்து எங்களுக்கு யாருமே விரும்ப மாட்டோம் அல்லது தேவையும் இல்லை ஆனால் எங்களிடம் அந்த வரவு செலவு திட்ட அறிக்கைகள் எதுவுமே பொதுமக்கள் பார்வைக்கோ அல்லது இதிலே என்ன கம்பெனியிலே கொடுத்து இல்லை ஆனால் அந்த இவங்க எமது இந்த யாழ்ப்பாணம் மாவட்டத்தின் முகாமையாளர் மற்றது அந்த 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 பிக்ஸ்ட் டிபாசிட் மேனேஜர் அவர்கள் சொன்ன வாக்குறுதி நீங்கள் ஒன்றுக்கும் பயப்பட வேண்டாம் நாங்கள் பொறுப்பு காசுக்கு நாங்கள் என்ன மத்திய வங்கிக்கு நேரடியாக இயங்கி கொண்டிருக்கின்ற ஒரு நிதி நிறுவனம் நீங்கள் ஒன்றுக்கும் பயப்பட வேண்டாம் என்று சொல்லி தான் உங்களிடம் இருந்த அந்த அப்படியான ஒரு வாக்குறுதிகளை அதுதான் அவர்கள் இந்த பணத்தினை பெற்றிருந்தார்கள் இந்த நிதி நிறுவனத்தினை கலைப்பதற்காக நிக்குதம் செய்வதற்கான அனுமதியை மத்திய வங்கியினர் தருமாறு நீதிமன்றத்திலே கோரிய போது இதற்கு ஆதரவாக நெக்யூரியேஷன் செய்து கம்பெனியை வறுமையாக இருக்குங்கோ இல்லாம இருக்குதுங்க என்று சொல்வது வேலை செய்த ஸ்டாஃப் தான் அங்கே கடலரும் கைகளை எடுத்து வச்சு கொடுத்துருக்காங்க ப்ராப்சி அதனுடைய லோய மூலம் அதாவது தர்னியா சிலவனத்தில் சட்ட லோயம் சட்டத்தண்டிகள் ஓயா சட்டத்தண்டிகள் கூட அவர்கள் இந்த வேலை செய்தவர்கள் தான் சைன் பண்ணி கொடுத்துருக்குறாங்க நாங்கள் சப்போர்ட் பண்ணுகிறோமுன்னு நெக்யூரியேசனுக்கு சப்போர்ட் பண்ணுறோமுன்னு அப்போ இது எப்படி ஒரு நீதியான செயல் என்பதை நாங்கள் உங்களிடம் பொதுவொலி கேட்கிறோம் ஓ ஏனென்று சொன்னால் இந்த இலங்கையின் கம்பெனி சட்டம் அவங்களுக்கு தெரியாது அந்த கம்பெனி சட்டத்தின் அந்த சட்டத்தின் சட்டத்தின்படியாக அங்கு வேலை செய்கின்ற ஊழியர்களுக்கு தான் முன்னுரிமை அடிப்படையிலே பணம் கொடுப்பதாக அங்கே கூறப்பட்டிருக்கிறதா இப்போ நாங்கள் டிபாசிட்டர்ஸுக்கு ஆறாவதாக என்கிறார்கள் அதாவது கடைசியாக ஆனால் இந்த வேலை செய்கிறவர்களுக்கு முன்னுரிமை அடிப்படையில் அவர்களுக்கு தான் முதலாவதாக நஷ்ட அந்த கொடுப்பனவுகள் எல்லாம் கொடுக்கப்பட இருக்கின்றார்கள் என்ற காரணத்தினால் தான் இவர்கள் இவ்வாறு கையெழுத்து வச்சு சப்போர்ட் பண்ணி இருக்கிறார்கள் அந்த சொல்லி அப்ப எங்களுடைய பணத்திலே தான் இந்த சொத்துகள் வாங்கியிருப்பார்கள் அதாவது இந்த டிபோசி பணத்திலே தான் சொத்துகள் வாங்கியிருக்க வாங்கியிருக்கக்கூடும் மற்றது அதே மாதிரி இவர்களுக்கான ஊழியர்களுக்கு எல்லாம் வந்து இந்த லாபத்திலே தான் சம்பளம் கொடுத்திருப்பார்கள் அவ்வாறு இருக்கையிலே இப்பொழுது இந்த சொத்துக்களை கொடுத்தி குழந்தை விலைகளை விற்ப விட்டு கொண்டு செல்வதிலும் செல்லும் என்ற இந்த இளமையிலும் அவர்களுக்கு முன்பு தான் முன்னுரிமை அடிப்படையிலே தான் இந்த பணத்தினை கொடுக்குறதுக்கான முயற்சியில் நடந்து கொண்டிருக்கின்றன அதனால்தான் நாங்கள் தயவு செய்து ஜனாதிபதி இவர்களை நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம் என்னென்று சொன்னால் நீங்கள் தயவு செய்து நமக்கான ஒரு பொதுமக்களின் பணத்தை இல்லாமல் செய்து இப்படி ஒரு இப்படி ஒரு அவல ஒரு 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 நிதி அவல நிலையை ஏற்படுத்தினால் எவ்வாறு ஒரு ஒரு புதிய முதலீட்டாளர்கள் இந்த நாட்டில் வந்து முதலீடு செய்ய முடியும் எப்படி எப்படி இது ஒரு நியாயமானது அதனால்தான் இந்த நாட்டின் நன்மை கருதிய இந்த அப்பாவி டிபாசிட்டர்ஸின் நன்மை கருதியம் என்னென்னா நீங்க பார்த்தீங்கன்னா இந்த கம்பெனியில டிபாசிட் பண்ணாசிட்டர்ஸில் பெருந்தொகையானவர்கள் சீனியர் சிட்டிசன்ஸ் அவர்கள் முதுமையிலே கொடுத்து அப்படி இப்படி என்று சொல்லி அந்த பணத்தை தான் இதிலே வைப்பிட்டு இருக்கிறார்கள் ஆனால் இப்போ பார்த்தா அவர்கள் அந்த பணமெல்லாம் விழந்து நிற்கதியான நிலையிலே நாங்கள் வந்து தெரிவித்து நிற்கிறோம் இதுதான் உண்மை அதனால் தான் நாங்கள் ஜனாதிபதியிடம் உண்மை ஒரு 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 கருணை உள்ளதோட இந்த பிரச்சினையை அணுகி நமக்கான ஒரு சரியான தீர்வை தருமாறு நாங்கள் யோகபடியமாகவும் சக்தி அளிச்சது அந்த க அந்த பாடசாலையிலேயே வந்து இருக்கின்ற ஒரு அந்த அந்த பாடசாலைங்களும் தொடர்புபட்டு பெருவாரியான ஒரு கடன் இந்த நிதி நிறுவனத்தில் எடுக்கப்பட்டிருக்கிறது அந்த அப்ப இதுக்குள்ளே பழைய அரசியல்வாதிகளும் சம்பந்தப்பட்டிருப்பதாக நாங்கள் அறிகிறோம் மறுபடியால எல்லாத்தையும் சேர்த்து ஒரு விசாரணை கமிஷனை ஒரு நீதியான விசாரணை கமிஷனை போட்டால் இதிலே தட்டுப்படுகின்ற எல்லா விடயங்களும் பலியாக அதற்காக நாங்கள் ஜனாதிபதியை கேட்டுக்கொள்கிறோம் என்றால் எங்களை எங்களுக்காக இந்த இதுக்கு ஒரு விசாரணை கமிஷனை போட்டு அதன் மூலம் நமக்கான ஒரு நீதியை பெற்றுத்தார்கள் தான் நாங்கள் தயவு செய்து கேட்டுக்கொள்வோம் ஆஸ்திரேலியாவிலிருந்து லண்டன் எல்லாம் நினைக்கிறேன் ஆனால் அவர்களிடம் அந்த அதை காசு வந்த விதங்களை காட்டுங்க அப்படி இப்படி விஷயங்களை எல்லாம் போல கொஞ்சம் நிபந்தனைகளை கடுமையாக்கி அல்லது நிபந்தனைகளை நிறுத்ததற்கு அவர்கள் எல்லாம் திருப்பி சென்று விட்டார்கள் என்று கவலு கொள்ள இந்த லஞ்சம் ஊழல் இல்லாத ஒரு நாட்டிலே முதலீடு செய்வதற்கு எத்தனையோ பேர் விரும்பி வருவார்கள் ஆனால் இப்படியான சடங்கல்கள் இன்னும் இருக்கின்ற போது எப்படி ஒரு நிதி சம்பந்தப்பட்ட வியாபாரத்திலே ஈடுபடுவதற்கு எந்த ஒரு வெளிநாட்டு குடிமகன் தான் வேற திருப்பத்தூர் அதனால் தான் நாங்கள் சொல்கிறோம் ஜனாதிபதி அவர்களே மிகவும் பிணியமாக நாங்களும் கூட மிகவும் அன்பாகவும் மரியாதையும் மிகவும் பணிவுடன் கேட்டுக்கொள்வது கொள்வது ஒரு நீதியை சமூக நீதியை பெற்றுத்தார்கள் நீங்கள் என்ன எக்ஸிக்யூட்டிவ் பவரோடு இருக்கிற ஒரு நிறைவேற்றாதையாக